காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 49. ஹிருதய நாடிகள் ஞானியின் உயிர் அடங்குவதும் ஏனையோர் உயிர் பிரிவதும். வேடிக்கை பிரேமையின் சம்பந்தமே இல்லாத சமாச்சாரங்களும் ஹிருதயத்திலிருந்தே நடக்கின்றன. அதுதான் ஈஸ்வரனுடைய அதிவிசித்திரமான மாயாசக்தி. ஹிருதயமே அகங்கார ஸ்தானம் என்று இருப்பதில்தான் இப்படி. அத்தனை ஜீவர்களின் தனி வாழ்க்கை விஷயங்களையும் நடத்தி வைத்து கண்ட்ரோல் செய்கிற நாடிகள் அதிலிருந்தே புறப்பட்டு மற்ற அவயவங்களுக்கு ஜீவசத்தை தருகின்றன என்று பார்த்தோமே, அதனால் இப்படி. இந்த ஹிருதயத்திலிருந்து பல செமி மாம்ச நாடிகள் நாலா பக்கங்களிலும் ஓடுகின்றன. அவற்றிலே நவத்வாரம் என்று உடம்பில் உள்ள 9 ஓட்டைகளில் போய் முடிவடைகிறவைகளும் இருக்கின்றன. மனுஷர்கள் மரணமடைகிற போது அவர்களுடைய கர்மாவையொட்டி மறுபடி ஜன்மா எடுக்க வேண்டிய அத்தனை பேருக்கும், அதாவது ஜன சமூகத்தில் முக்காலே 3 வீசம் பேருக்கு இந்த துவாரங்களில் ஒன்றின் வழியாகத்தான் பிராணன் போவது. இந்த 9 தவிர உச்சந்தலையில் ஒரு துவாரம் அணுமாத்திரமாக இருக்கிறது. சகல ஜனங்களுக்குமே கருப்பிண்டமாய் இருக்கும்போது உயிர் உள்ளே பிரவேசிப்பது அதன் வழியாகத்தான். ஆனால் சாகிற போது புனர்ஜன்மாக்காரர்கள் அத்தனை பேருக்கும் உயிர் போவது அது தவிர மற்ற துவாரங்களின் வழியாகத்தான். புனர்ஜன்மா இல்லாதவர்களில் ஞானி தவிர பாக்கி அத்தனை பேருக்கும் இந்த 9 சேராத சிரசின் துவாரம் வழியாக பிராணன் வெளியில் போகிறது. கபால மோட்சம் என்பது அதைத்தான். ஞானி தவிர என்றால் அவன் சமாச்சாரம் என்ன? அவனை தவிர உள்ள மற்ற புனர்ஜன்மா இல்லாதவர்கள் என்கிறவர்கள் யார்? ஞானியின் பிராணன் தேக வியோகத்தின் போது வெளியில் எங்கேயும் போகிறதில்லை. எங்கேயோ போய் அடைய வேண்டிய மோட்சம் என்று ஒன்று அவனுக்கு கிடையாது. அதே மாதிரி எங்கேயோ ஒரு காலத்தில் மரணம் என்பது ஏற்படும் காலத்துக்கு அப்புறம்தான் அவனுக்கு மோட்சம் என்பதும் இல்லை. என்றைக்கு ஞானம் வந்ததோ, அதாவது ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்பட்டதோ, அப்போதே பந்தப்படுத்தும் ஜீவ மனஸ், அதாவது அந்தகரணம் நசித்து அவன் மாயையிலிருந்து விடுபட்டு விடுவதால் முக்தனாக, ஜீவன் முக்தனாக ஆகிவிடுகிறான். இப்படி சரீரத்தில் உள்ள போதே அவன் முக்தனாகிவிட்டதால் சரீரம் விழுவதற்கு அப்புறம் பிராணன் எங்கேயோ போய் முக்தி பெறணும் என்று இல்லைதானே. அவன் உயிராக பேர் உயிராக ஆத்மாவை நினைத்து பக்தி என்று தெரியாமலே பரம உத்தமமான பக்தி பாவத்துடன் தன்னுடைய அகங்காரத்தை கரைக்கும் உத்தேசத்துடன் சாதனை பண்ணிக்கொண்டே போகும்போது அது கரைந்து கரைந்து ரொம்ப ரொம்ப ஒல்லியான நிலைக்கு போனவுடன் ஆத்மஸ்தானமான ஹிருதய துவாரத்திற்குள்ளேயே போய் அப்படியே ஆத்மாவில் ஒடுங்கி ஐக்கியப்பட்டு அற்று போய்விடுகிறது. உடனேயே அவன் முக்தனாகி விடுகிறான். ஆனாலும் அதற்காக அவனுடைய உயிர் போய்விடுவதில்லை. உயிர் வாழ்கிற போதே அவன் முக்தி நிலையில் இருப்பதால் தான் ஜீவன் முக்தன் என்பது. அப்புறம் ஒரு நாள் அவனுடைய உடம்புக்கு சாவு வருகிறது.
ஏன் முக்தி அடைந்த பிறகும் அவன் உயிரோடு இருக்க வேண்டும்? அப்புறம் அவன் உயிர் பிரிவது எப்போது என்பதை பற்றியுள்ள அபிப்பிராயங்களில் இப்போது நாம் இறங்க வேண்டாம். முக்கியமான அபிப்பிராயம் பிராரப்தம் தீர்வதற்காகவே அவன், அதாவது முக்திக்கு பிறகும் உயிரோடு இருக்கிறான். அது தீர்ந்தவுடன் உயிரும் போய்விடுகிறது என்பது. அதையே வைத்து கொள்ளலாம். ஆக ஆத்ம சாட்சாத்காரம் முக்தி அடைந்த பிறகும் அவனுக்கு உயிர் பிராணன் இருக்கிறது. செத்து போகிற போது அந்த பிராணன் என்ன ஆகிறது என்றால், ஏற்கனவே எப்படி அகங்காரம் மனஸ் புத்திகளுக்கு அப்போது அகங்காரத்தில் ஒடுங்கி விடுவதால் அந்தகரணம் என்றே சொல்லலாம். எப்படி அந்த அந்தகரணம் ஹிருதய துவாரத்திற்குள் போய் ஆத்மஸ்தானத்தில் ஒடுங்கி போயிற்றோ, அப்படியே இப்போது மரணம் நேர்கிற போது பிராணனும் அதற்குள்ளேயே போய்த்தான் ஒடுங்கி போய்விடுகிறது. அதாவது ஞானியின் சரீரம் சாகிற போது அவனுடைய பிராணன் எந்த நாடி வழியாகவும் எங்கேயும் வெளியிலே போகவில்லை. உபனிஷத்திலும் பிரம்மசூத்திரத்திலும் கிளியராக அப்படி இருக்கிறது. பொது வழக்கில் கூட ஞானியின் உயிர் போனதாக சொல்லாமல் அடங்கினதாகத்தான் சொல்வது. அவனைத் தவிர மறுபடி இந்த லோகத்தில் ஜன்மா இல்லாமல் பண்ணிக்கொண்ட மற்றவர்கள் யாரென்றால் பொதுவாக அவர்களை உபாசகர்கள் என்று சொல்வது. அவர்களில் பல வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் பொதுவாக இருப்பது இந்த லோகத்தோடு தேகத்தோடு எல்லாம் தீர்ந்து போய்விடவில்லை என்று அந்த எல்லோருக்கும் தீர்மானம் இருக்கிறது. ஆதார சத்தியம் ஒன்று இருக்கிறது என்பதில் அத்தனை பேருக்கும் நிச்சயமான நம்பிக்கை இருக்கிறது. லோகமும் தேகமும் பந்தப்படுத்துகிற தங்கள் உயிரை விடுவித்து மோட்சமடைய வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் எல்லாருக்கும் இருக்கிறது. இதோடு பொதுவான அபிப்பிராயம் முடிகிறது. இதற்கப்புறமெல்லாம் தனித்தனி அபிப்பிராயங்கள், அவற்றை அனுசரித்து வேறு வேறான அனுஷ்டானங்கள். ஒரு அபிப்பிராயக்காரன் அத்வைதி மாதிரியே ஆதார சத்தியத்தை நிர்குணமாக நினைக்கிறான். ஆனாலும் அத்வைத்திக்கு மாறாக ஒவ்வொரு ஜீவனுக்கும் அப்படி ஒரு தனி ஆதாரம் இருப்பதாக நினைக்கிறான். நிர்குணமானாலும் அது சச்சிதானந்த பூர்ணம் என்று அத்வைதி நினைக்கிறார் போலவும் அவன் நினைப்பதில்லை. அது பாட்டுக்கு ஏதோ வெறிச்சென்று இருப்பதாக நினைக்கிறான். ஆதார சத்தியமே இல்லை, எல்லாம் சூன்யம் என்றும் பௌத்தர்கள் போல நினைக்கவில்லை. மனோநிகிரகம் பண்ணி அந்த வெறுமையான ஆனாலும் இருக்கிற நிலையில் சேர்ந்து விடுவதற்காக யோக அனுஷ்டானம் என்பதை பண்ணுகிறான். அவனை யோகி என்கிறோம். இவன் தனி ஜீவபாவம் அகங்காரம் நசித்தே போக வேண்டுமென்று நினைப்பவன்தான். ஆனாலும் ஏகமாக இருக்கிற பரம சத்தியமான ஸ்திதியை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாதவன். மனோ நிகிரகத்தையும் அவன் நேரே அப்படி பண்ணிக்கொள்ளாமல் இருக்கிறான். நாம் மனசு இல்லையே, பிரம்மம் அல்லவா? இல்லாத வஸ்துவால் ஏன் இழுபறிப்படுகிறோம்? இருக்கிற பிரம்மமே நாம் என்கிற ஸ்ருதி வாக்கியமே நினைப்பாக இருந்து அதனாலேயே இதை ஒழித்து கட்டுவோம் என்று ஞான மார்க்கக்காரனைப் போல நினைத்து அப்படி பண்ணிக்கொள்ளவில்லை. நேராக மனோ நிகிரகம் பண்ணுவது கஷ்டமாய் இருக்கிறதே என்று சுவாச நிகிரகத்துக்கு ரொம்பவும் முக்கியம் கொடுத்து பண்ணி அதை துணைக்கு கூப்பிட்டு வைத்து கொண்டேதான் மனோநிகிரகம் பண்ணுகிறான். இப்படி பண்ணுவதில் ரொம்பவும் விசித்திரமாக இவனுடைய லட்சியமான சத்தியம் வெறிச்சான கைவல்யமாய் இருந்தபோதிலும் சுவாச சக்தி அதன் மூலமான பிராணசக்தியில் சேர, அந்த பிராணசக்தி சகல ஜீவ வர்க்கத்தின் மூலமான மகா பிராணசக்தியில் சேர, அந்த சக்தி பிரபாவத்தினால் இவனுக்கு அற்புத சக்திகளெல்லாம் வருகின்றன. அவற்றில் இழுபட்டு லட்சியத்தை கோட்டை விடாமல் இருக்கிற கஷ்டமான பொறுப்பு வேறு அவனுக்கு வாய்க்கிறது. இன்னொரு அபிப்பிராயக்காரன் ஆதார சத்தியம் சகுணம்தான் என்று நினைக்கிறான். அதை போய் சேர வேண்டும் சேர வேண்டுமே தவிர அதோடையே ஐக்கியமாகிவிடக்கூடாது. ஏனென்றால் ஐக்கியமாகிவிட்டால் அதன் குணகணங்களை அனுபவித்து ஆனந்திப்பதற்கு இடமே இல்லாமல் போய்விடும். அதை பல பாவங்களில் ஏதோ ஒன்றில் அல்லது பலவற்றிலுமே அனுபவிப்பதில்தான் ஜீவாத்மாவின் நிறைவான ஆனந்தம் இருப்பதால் அதோடு ஐக்கியமாகிவிடாமல் வெளியிலிருந்தே அப்படி சாஸ்வதமாக பண்ணி கொண்டிருப்பதுதான் முக்தி என்று அவன் நினைக்கிறான். ஒன்றிடம் அன்பு வைத்தால்தானே அது எப்படி இருக்கிறதோ என்ன பண்ணுகிறதோ அவற்றை அனுபவித்து ஆனந்திக்க முடியும். ஆகையினால் அத்தனை பாவத்திற்கும் அடிப்படையாக அவன் அன்பை சொல்லி அதை அப்பியாசம் செய்கிறான். அவனை பக்தன் என்கிறோம். சகுணமான பரமாத்மாவோடு நாம் ஐக்கியமாக வேண்டாம் என்று அவன் நினைப்பதோடு மட்டுமில்லை, அப்படி ஐக்கியமாக முடியாது. பரமாத்மா அப்படிப்பட்ட அத்வைத நிலை என்று ஒன்றை வைக்கவே இல்லை என்பது அவன் கட்சி. இன்னொரு அபிப்பிராயக்காரனால் மனசை மூச்சை அடக்கி சாதனை பண்ண முடியவில்லை அல்லது அதில் நாட்டமில்லை. மனசை திறந்து கொட்டி பக்தி பண்ணவும் அவனுக்கு வரவில்லை. ஆனால் இவனும் சம்சாரத்திலிருந்தும் சிற்றின்ப வாழ்க்கையிலிருந்தும் விடுபட ஆசைப்படும் உபாசகர் கோஷ்டியில் வருகிறவன்தான். சுவாமி இருக்கிறார் என்று நம்புகிறவன்தான் என்றாலும் அவரை உணர்ச்சி பூர்வமாக பக்தியாலோ அறிவுபூர்வமாக ஞானத்தாலோ சகுண நிர்குணங்களில் எதுவாகவும் பிடித்து கொள்ள முடியாதவனாய் இருக்கிறான். ஆகையினால் விடுபடுகிற வழியாக இவன் பலனில் பற்றில்லாமல் ஸ்வதர்ம கர்மாக்களை நன்றாக பண்ணிக்கொண்டே போகிறான். வேதத்தில் ஒரு ஜீவனை பரிசுத்தி செய்வதற்காக சொல்லியிருக்கும் சகல சம்ஸ்காரங்களையும் செய்கிறான். நிகழ்கால நடைமுறை லோகத்தில் சொந்த லாப எண்ணம் இல்லாமல் தொண்டு செய்து கொண்டே போகிறவர்களையும் இந்த கோஷ்டியில் சேர்க்கலாம். ஆனால் வைதிக கர்மாவோ சோசியல் சர்வீஸோ எது செய்பவனாயிருந்தாலும் சம்சார நிவர்த்தியை பந்த மோட்சத்தை இச்சிப்பவனாக இருக்க வேண்டும். அதோடு கூட சொந்த பலனை நினைக்காமல் இருப்பதோடு மாத்திரமில்லாமல் தான் செய்கிற கர்மாவினால் தொண்டினால் மற்ற எவருக்கும் ஏற்படக்கூடிய பலனையும் கூட நினைக்கக்கூடாது. அதாவது அந்த பலன் ஏற்பட்டே தீரணும் என்ற பிடிவாதத்துடன் பண்ணக்கூடாது. ஈஸ்வரன் ஒருத்தன் இருக்கிறான், அவனுடைய சித்தப்படி தர்ம நியாய தீர்ப்புப்படிதான் யாருக்கும் எதுவும் நடக்கும், இப்படித்தான் நடக்கணும் என்று அவனிடம் பிடிவாதம் பிடிக்க நமக்கு உரிமை இல்லை. நல்லது என்று தெரிகிறதை நாம் பாட்டுக்கு பண்ணிக்கொண்டே போவோம், பலன் அந்த பலதாதாவின் இஷ்டப்படி என்று விட்டுவிடுவோம் என்ற தீர்மானத்துடன் இவன் பண்ண வேண்டும். இவனை கர்ம மார்கி கர்ம யோகி என்பது.
இப்போது நான் சொன்னதிலிருந்து ஞான மார்க்கக்காரன் தவிர மற்ற மூன்று பிரதான மார்க்கக்காரர்களான யோகி, பக்தன், கர்மி ஆகிய மூன்று பேரும் உபாசகர்கள் என்று தெரிகிறது. வேதத்தை ஆக்ஷேபிக்காமலும் ஆதார சத்தியம் என்பதே கிடையாது, சூன்யந்தான் என்று சொல்லாமலும் உண்டான அநேக தரிசனங்களை, அதாவது பிலாசபிகளை நன்றாக அனுஷ்டிக்கும் எல்லாரையும் கூட இந்த கோஷ்டியில் சேர்த்து விடலாம். இவர்கள் எல்லாரும் செத்துப்போன பிறகு சம்சாரத்திலிருந்து விடுபட்டு விடுகிறார்கள், மறுபடி பிறப்பதில்லை. ஆனாலும் உடம்பிலிருந்து பிரிந்த அவர்களுடைய உயிர் உடனே பரமாத்மாவுடன் அபேதமாக ஐக்கியமாகி விடுவதில்லை. ஏனென்றால் இவர்களில் யாருமே அந்த அத்வைத ஐக்கியத்தை லட்சியமாக நினைக்கவில்லையே, அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லையே, அதற்கானதை செய்யவில்லையே, அது வேணும் என்று கேட்கவில்லையே. கேட்டாலே கிராக்கி பண்ணி கொண்டுதான் கொடுக்கிற பரமாத்மா கேட்காதவர்களுக்கு எதற்கு கொடுக்க போகிறார்? ஆனாலும் இவர்களெல்லாம் சம்சார நிவர்த்தி, ஜனன நிவர்த்தி கேட்டு நல்ல நல்ல வழிகளிலேயே போவதால் அவர்கள் கேட்ட அந்த நிவர்த்தியான விடுதலையை மட்டும் கொடுத்து விடுகிறார். எப்படி என்றால், சரீரத்திலிருந்து பிரிந்த அவர்களுடைய உயிர் மறுபடியும் இந்த லோகத்திற்கு திரும்பாமல் பிரம்மலோகத்திற்கு போகும்படி பண்ணுகிறார். அதோடு இகலோக சம்சாரத்தில் அவதிப்படுவதிலிருந்தும் பிறவிகள் எடுப்பதிலிருந்தும் விடுதலைதான், அதாவது மோட்சந்தான். பிரம்மலோகம் என்றால் பிரம்மத்தின் லோகம் என் இல்லை என்று இத்தனை கதை கேட்ட பின் நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆமாம், பிரம்மத்திற்கு லோகம் எதுவும் கிடையாது. இந்த பிரம்மலோகம் பிரம்மா என்ற தெய்வத்தின் லோகம். சதுர்முக பிரம்மாவின் லோகம் என்று வைத்துக் கொள்வதை விட அதை சகுண பிரம்ம லோகம் என்றே வைத்துக் கொள்ள வேண்டும். பிரம்மா என்கிறவரை விஷயம் தெரிந்தவர்கள் ஹிரண்யகர்ப்பன் என்றும் அந்த லோகத்தை ஹிரண்யகர்ப்ப லோகம் என்றும் சொல்வார்கள். சூக்ஷ்மதரமான நிர்குண பிரம்மமாக இருக்கிற நிலைக்கும் அது மாயா வினோதத்தினால் ஸ்தூல சிருஷ்டியை உண்டாக்கியிருக்கிற நிலைக்கும் இடைப்பட்ட நிலையைத்தான் ஹிரண்யகர்ப்பன் என்று மூர்த்தமாக சொல்வது. ஸ்தூலமாக சிருஷ்டி வெளிப்படாவிட்டாலும் மாயா சகிதமான சகுண பிரம்மம் சங்கல்ப ரூபத்தில் சிருஷ்டியை தனக்குள்ளே கர்ப்பம் மாதிரி வைத்து கொண்டிருக்கும் நிலை. ஹிரண்யம் என்றால் ஸ்வர்ணம். அவித்யை எனப்படுகிற மாயை இருட்டு மாதிரியானதானாலும் பிரம்ம சைத்தன்யத்தின் பிரதிபலிப்பாலேயே அது இந்த அற்புதமான சிருஷ்டியை பண்ணுவதால் பிரதிபலிக்கிற அந்த தத்துவத்தை ஹிரண்யமாக சொல்வது. வெளியிலே போகிற வாசல்தான் உள்ளே நுழைகிற வாசலும் என்ற உதாரணப்படி ஹிரண்யகர்ப்பன் வழியாக வெளியிலே வந்த சிருஷ்டி அவன் வழியாகவே தான் உள்ளே போவதும். எப்போது உள்ளே போகுமான்றால் ஹிரண்யகர்ப்பனுக்கு 100 வயசு முடிந்து அவனுடைய ஆயுஸ் பூர்த்தியாகி அவன் நிர்குண பிரம்மத்திற்கு உள்ளே போய் ஐக்கியமாகிற போது.
நம்முடைய கணக்கில் 1000 சதுர்யுகம் அவனுக்கு ஒரு பகல், 1000 சதுர்யுகம் ஒரு ராத்திரி. அவனுடைய ஒரு முழு நாள் நமக்கு 2000 சதுர்யுக காலம். இந்த மாதிரி ஒரு நாள் கொண்ட வருஷத்தின் கணக்கில் அவன் 100 வருஷம் இருப்பான். அவ்வளவு காலமும் சிருஷ்டியும் நடந்து கொண்டிருக்கும். 100 வயசானாலும் அவன் பிரம்மத்தின் உள்ளே வாங்கி கொள்ளப்படுவான். அப்போது அவனோடு கூட லோகங்கள், ஜீவர்கள் முதலான சகல சிருஷ்டியும் ஜாடா பிரம்மத்தின் உள்ளே போய் ஐக்கியமாய்விடும். பிரம்மம் தனித்து நிற்கும். எத்தனை ஆயிரம் கோடி வருஷம் சிருஷ்டி நடந்ததோ அத்தனை காலம் சிருஷ்டி இல்லாமல் பிரம்மம் மாத்திரமே இருக்கும். அதற்கப்புறம் மறுபடி சிருஷ்டி. ஹிரண்யகர்பனின் ஆயுஸ் முடிந்து அவன் சிருஷ்டி முழுவதோடும் பரமாத்மாவில் சேர்வதற்கு ஆத்தியந்திக பிரளயம் என்று பெயர். நடுவிலேயே அந்த வார்த்தையை சொல்லி அப்புறம் அர்த்தம் சொல்கிறேன் என்று சொன்னேன். நிறைய கர்மா பாக்கி இருந்து அதை தீர்த்து கொள்ள கர்மமோ பக்தியோ யோகமோ ஞானமோ எந்த வழியிலும் போகாமல் திரும்ப திரும்ப பிறந்து செத்து கொண்டிருக்கும் பெரும்பாலான ஜீவன்கள் அந்த பிரளயம் ஏற்படுகிற வரை இகலோகத்திலேயே லட்சக்கணக்காக ஜன்மாக்கள் எடுத்து அலைபடத்தான் வேண்டும். ஞான வழியில் போனவன் இந்த ஜன்மாவிலேயே பிரம்மத்துடன் ஐக்கியமாகி விடுகிறான். மற்ற வழிக்காரர்கள் உபாசகர் எனப்படுகிறவர்கள் ஜனன மரணங்களிலிருந்து தப்பித்து ஆனாலும் அத்வைத முக்தி அடையாமல் பிரம்மலோகத்திற்கு போய் அப்புறம் அங்கே இருந்து ஆத்தியந்திக பிரளயத்தின் போது பிரம்மாவோடு கூட பிரம்மத்திலேயே போய் கரைந்து விடுகிறார்கள். அந்த பிரம்மலோகம் எப்படி இருக்குமென்றால், அங்கே போய் சேர்ந்தவனுக்கு காம குரோதாதி உட்பகை வியாதி வக்கை அசுரர் முதலான வெளிப்பகை எதுவும் இல்லாமல் ஆனந்தமாக சுத்தமாக இருக்கும். இது பொதுவாக அங்கே போகிற அத்தனை தினுசு உபாசகர்களுக்கும். அது தவிர தனித்தனியாக ஒவ்வொரு தினுசுக்காரர்களுக்கும் அது ஒவ்வொரு தினுசாக இருக்கும். கர்மாக்காரன் தோஷம் இல்லாததாக என்னென்ன ஆசைப்பட்டாலும் அதெல்லாம் பூர்த்தியாகிற இடமாக அது இருக்கும். பக்திக்காரன் எந்த இஷ்ட தெய்வத்தை சேர நினைத்தாலும் அந்த இஷ்ட தெய்வம் உள்ள லோகமாக அது இருக்கும். பிரம்மலோகம் என்றதால் பிரம்மாதான் அங்கே இருப்பதாக அர்த்தமில்லை. அதற்கும் தாண்டி உச்சியில் தங்களுடைய வைகுண்டம், கைலாசம் என்று அந்தந்த பக்தர்கள் சொன்னாலும் இதுவேதான் அவர் அவருக்கும் அப்படி அப்படி தெரிவது. ஒரே பரமாத்மாதான் அந்தந்த லோகத்தில் விஷ்ணு, சிவன் என்றெல்லாம் தெரிவார். இப்படி பார்த்தால் பிரம்மா யாருக்குமே இஷ்ட தெய்வம் இல்லை. பின்ன ஏன் அவர் பேரில் சொல்லி இருக்கிறதென்றால் அவர் அப்படி இல்லாததேதான் காரணம் எனலாம். என்ன இப்படி சொல்கிறேனே என்றால், முக்கியமாக வைதிக கர்மானுஷ்டானங்களை பலனில் இச்சை இல்லாமல் மோட்ச மார்க்கமாக அனுஷ்டிக்கிறவனுக்குத்தான் இந்த ஹிரண்யகர்ப்பலோக பிராப்தியை சாஸ்திரங்களில் சொல்லியிருப்பது.
ஆத்ம சாஸ்திரமான உபனிஷத்துக்களில் மட்டுமில்லாமல் தர்மசாஸ்திரமான மனுஸ்மிருதி முதலியவற்றிலும் அவனை முக்கியமாக குறிப்பிட்டே பிரம்மலோக பிராப்தி சொல்லியிருக்கிறது. அவனுக்கு இஷ்ட தெய்வம் என்று பக்தி பிடிப்போடு கூட எதுவும் இல்லை. அதனால் சிருஷ்டியிலிருந்து மூலத்திற்கு அவன் திரும்புகிறான் என்பதை வைத்து இதற்கும் அதற்கும் நடுவே வாசலாக இருப்பதை சிருஷ்டிகர்த்தாவின் பெயரில் சொன்னது. இஷ்ட தெய்வங்களாக இருக்கப்பட்ட மற்ற தெய்வங்கள் எதன் பெயரிலும் அதை சொல்லி அந்த தெய்வம் தவிர இருக்கிற பாக்கியுள்ள தெய்வங்களின் பக்தர்கள் சண்டைக்கு வராமல் இருக்கவும் இது சௌகரியமாய் இருக்கிறது. கொஞ்சம் தாராளமாக இன்னும் சில பேரை கூட உபாசகர்கள் லிஸ்டில் சேர்த்து கொள்ளலாம். ஆதியில் வேதந்தான் ஜெகத்பூரா வியாபித்திருந்தாலும் அப்புறம் தேசாந்திரங்களில் ஏதேதோ விதத்தில் அது திரிந்து வீணாக போய் பிற்பாடு வேத வழி என்று ஒன்று இருப்பதாகவே தெரியாமல் போனபோது அங்கங்கே ஒவ்வொரு பெரியவர்கள் ஒவ்வொரு மதத்தை பிலாசபியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். தெய்வ பக்தி, நல்லொழுக்கம், ஆத்ம சிந்தனை ஆகியவற்றை விருத்தி செய்வதற்காக ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த மதாந்திரங்களை, சாஸ்திராந்தங்களை, அந்நிய மதங்களை, அந்நிய சாஸ்திரங்களை சிரத்தையோடு அனுசரிக்கிற எல்லாரையும் உபாசகர்களாக வைத்து கொள்ளலாம். அவர்களும் பிரம்மலோகம் போவார்கள் என்றும் அவர்களுடைய நம்பிக்கைப்படி லட்சியமாய் உள்ள பரலோகமோ விடுபட்ட நிலையோ எதுவாயிருந்தாலும் அதுவாக பிரம்மலோகம் அவர்களுக்கு இருக்கும் என்றும் வைத்து கொள்ளலாம். இன்னும் கூட தாராளமாக போனால் ஆதியில் வேதத்தை கண்டித்தே வேறே மதங்களை ஸ்தாபித்த மூல புருஷர்களின் விஷயம் எப்படியானாலும் ஒரு ஸ்திதிக்கு மேலே போய்விட்டால் ஒருத்தனுக்கு வேதம் வேதமில்லை என்று அந்த வேதமே சொல்லியிருக்கிறதே, அப்படி வேத அனுஷ்டானத்திற்கும் மேலே தங்கள் அளவில் அவர்களில் இரண்டொருத்தர் போயும் இருக்கலாம். அந்த தனி மனுஷர்களை பற்றி நமக்கு ஒரு அனுமானமும் வேண்டாம். ஆனால் வேதத்தை பற்றி தெரியாததால் தேசாந்திரங்களில் ஏற்பட்ட அவைதிக மதங்கள் மாதிரி இல்லாமல் வேத மதம் இருந்து வந்திருக்கும் நம் தேசத்திலேயே அதை ஆக்ஷேபித்து அவர்கள் ஏற்படுத்திய மதங்களில் பிற்காலங்களில் பிறந்தவர்களை பற்றித்தான் சொல்ல வந்தேன். அவர்களெல்லாம் நாம் வேதத்தை வைத்து கொண்டிருக்கிறது போல தாங்கள் பிறந்த மதமாகிய அவைதீக மதத்தையே தங்கள் வேதமாக வைத்துக்கொண்டு அந்த மத ஸ்தாபகரையும் மற்ற முக்கிய புருஷர்களையும் நாம் நம்முடைய ரிஷிகள், ஆச்சாரியாள் முதலியவர்களை நினைக்கிற மாதிரி நினைத்து பக்தி விசுவாசத்துடன் அதையே அனுசரித்து கொண்டு போனால் அது பிசகு என்று தோன்றவில்லைதானே? அப்படிப்பட்டவர்களுக்கும் பிரம்மலோகம் கிடைக்கலாம். அவர்கள் லட்சியமாக நினைக்கும் சூன்யமோ வேற என்னவோ அதுவாக அந்த பிரம்மலோகம் இருக்கலாம். ஈஸ்வரன் அவர்களுக்கு பிரம்மலோக பிராப்தி தருகிறானோ இல்லையோ, நான் கொடுத்து பிராட் மைண்டட் பட்டம் வாங்கிக் கொள்கிறேன். கண்டிப்பான வைதிகர்களை கேட்டால் அவைதிக மதஸ்தர்கள் தங்கள் மதத்தை நல்லபடி அனுஷ்டித்தால் அதன் பலனாக அடுத்த ஜன்மாவில் வைதிக மதத்தில் பிறந்து அதில் உள்ள உபாசனைகளில் ஒன்றை நன்றாக அனுஷ்டித்துத்தான் பிரம்மலோகம் போக முடியும் என்று சொல்லக்கூடும்.
மோட்ச விஷயமாக இன்னும் ஒன்றிரண்டு விஷயங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். பக்தி மார்க்கம் என்றே இருப்பதில் கடைசி வரை போகிற எல்லாருக்குமே இஷ்ட தெய்வ லோகத்தில் துவைதமான மோட்சம்தான் கிடைக்கிறது என்று நினைத்துவிடக்கூடாது. அத்வைத்தமாக இல்லாத ஒரு பிலாசபியால் கரை கட்டி வைத்து அதற்குள்ளாகவே போகிற பக்தர்களை குறித்துத்தான் அப்படி சொன்னது. ஆனால் சுவாபாவிகமாக ஹிருதயத்தை பொங்க விட்டு பக்தி பண்ணுகிற போது அதை ஒரு கரையாலும் கட்டி வைக்க முடியாது. அப்படிப்பட்ட பக்தர்கள் ஆழ்வார்கள், நாயன்மார்களை போன்றவர்கள் விசிஷ்டாத்வைதத்தையும் சைவ சித்தாந்தத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும் என்றில்லாமல் உசந்த பக்தி உணர்ச்சி எப்படி எப்படி தங்களை கொண்டு போகிறதோ, அடித்து கொண்டு போகிறதோ, இன்னும் என்னென்ன அனுபவங்கள் வேண்டும் என்று தங்களை தவிக்க பண்ணுகிறதோ அப்படியே இருக்கட்டும் என்று ஃப்ரீயாக விட்டுவிடுவார்கள். அப்படி விட்டுவிடுவதில் பல பக்தர்களுக்கு இப்படி வெளியில் இருந்து கொண்டு பக்தி பண்ணுவது போதாது. அவனுக்கு வேற இல்லை, ஒன்றாகியே விட்ட வேண்டும் என்ற தவிப்பு வந்து அதை பாட்டிலும் கொட்டியிருக்கிறார்கள். வாஸ்தவமாகவே அந்த அத்வைத நிலை தங்களுக்கு வாய்த்ததை கூட பாடியவர்கள் உண்டு. இப்படி பக்தியிலேயே பராபக்தி என்ற ஐக்கிய அனுசந்தானத்திற்கு போனவர்கள் பிரம்மலோகத்தில் சகுண பிரம்மத்துடன் சேராமல் பிரம்மமாகவே ஆகிற அத்வைத சாட்சாத்கார முக்தி அடைந்து விடுவார்கள். தான் ஞானயோக சாதனை என்று பண்ணாமல் ஈஸ்வரனே தனக்கு அத்வைத மோட்சம் தர வேண்டும் என்று சதாவும் ஒருவன் பிரார்த்தித்து பக்தி பண்ணி கொண்டிருந்தாலே அந்த பக்தனுக்கும் பகவான் பிரம்மலோகத்திற்கு மேற்பட்ட பிரம்ம நிர்வாணத்தை, அத்வைத முக்தியை அனுகிரகித்து விடுவான். ஈஸ்வர பிரசாதம் என்று நேரே தெரியாமல் சாதனை மூலம் ஞான வழிக்காரன் பெறுவதையே இந்த மாதிரியான பக்தன் பிரார்த்தனை மூலம் ஈஸ்வர பிரசாதமாக தெரிந்து கொண்டு பெற்றுவிடுவான். அவனுக்கு அப்படியே அத்வைத மோட்சத்தை பகவான் தூக்கி கொடுக்க மாட்டான் என்றும் அவனையும் ஞான வழியில் திருப்பிவிட்டே அந்த லட்சிய சித்தி பெரும்படியாகத்தான் செய்வான் என்றும் நம்முடைய அத்வைத சம்பிரதாயத்து பெரியவர்கள் சில பேர் அபிப்பிராயப்படுகிறார்கள். இப்படியே அநேக விதமான யோகங்கள் இருப்பதில் ஒன்றில் ஆதார சக்தியை பிடித்து சுஷும்னா நாடியில் சக்கரம் சக்கரமாக ஏற்றிக்கொண்டே போய் முடிவிலே அந்த சக்தியின் மூலம் அதற்கும் ஆதாரமான பிரம்மமாகிற சிவத்தில் இரண்டர கலப்பதற்கு வழி சொல்லியிருக்கிறது. அங்கே அத்வைத்தமாகத்தான் முக்தியை சொல்லியிருக்கிறது. ஆகையால் அந்த உபாசகர்களுக்கும் பிரம்மலோக பிராப்தி என்றில்லாமல் அத்வைத முக்தியே கிடைப்பதாக தீர்மானிக்கலாம். நிர்குணமான தத்துவத்தில் சமாதி அடைவதை லட்சியமாக சொல்லும் அஷ்டாங்க யோக சித்தர்களும் பிரம்ம நிர்வாணமே, அதாவது அத்வைத முக்தி அடைவதாக ஒரு அபிப்பிராயம் இருந்தாலும் கீதாவசனம் அதற்கு ஆதரவாக இல்லை. கிருஷ்ண பரமாத்மாவின் தீர்ப்புக்கு மேலாக மாறாக இன்னொன்றை ஒப்புக்கொள்வதற்கில்லை. அவர் ஞானிகளைத்தான் சாங்கியர் என்றும் சந்நியாசி என்றும் சொல்கிறார் என்பது எல்லா சம்பிரதாய வித்வான்களுக்கும் தெரிந்த விஷயம்.
அத்வைத வழியில் போகிற இவர்கள் மட்டும்தான் இகத்தில் இருக்கும் போதே பிரம்மபூதர்களாகி தேகம் விழுந்தவுடன் பிரம்ம நிர்வாணம் அடைகிறார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பிரம்மபூதராவது என்பதும் பிரம்ம நிர்வாணம்தான். தேகம் உள்ளபோதே அப்படி ஜீவன் முக்தியில் இருப்பதால் சும்மா ஒரு வித்தியாசம் காட்டத்தான் பிரம்மபூதர் என்று சொன்னது. இதை தெளிவு செய்வதற்காக ஒன்றிரண்டு ஸ்லோகம் தள்ளி அபிதோ பிரம்ம நிர்வாணம் வர்த்ததே, இரண்டு இடத்திலும், அதாவது இகம் பரம் இரண்டிலுமே ஞானிக்கு பிரம்ம நிர்வாணம் கிடைக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். யோக மார்க்கம் என்றே பொதுவாக சொல்கிறோமே, அஷ்டாங்க யோகம் முதலானதுகளை அவற்றில் போகிறவர்களுக்கு என்ன சித்திக்கிறது என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்கிற யோகி அஷ்டாங்க யோகத்தை சுத்தமாக அப்பியசித்து நன்றாக சுவாச கட்டுப்பாடு மனஸ் கட்டுப்பாடு இரண்டையும் பண்ணினவன். அதோடு கூடுதல் சிறப்பாக அவன் நல்ல பக்தி உள்ளமும் படைத்தவன். யோக சாஸ்திரத்தில் சொன்னபடி கான்சன்ட்ரேஷனுக்காக ஏதோ கொஞ்சம் ஈஸ்வர பகவத் பக்தி தியானங்கள் பண்ணுவது என்று மட்டும் இல்லாமல் பகவானையே எப்போதும் தொடர்ந்து ஸ்மரிக்கிறவன். மாம் அனுஸ்மரன் சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யச்ச என்றெல்லாம் அவனை பற்றி சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட பக்தியும் சேர்ந்த அந்த யோகி வேதங்களிலெல்லாம் சப்த பிரம்மமாக சொல்லியிருக்கும் பிரணவத்தின் தியானத்திலேயே தேகத்தை விட்டால் கூட அவனுக்கு உடனே அத்வைத முக்தி கிடைக்கவில்லை என்றுதான் அக்ஷர பிரம்ம யோகம் என்கிற 8வது அத்தியாயத்தில் பகவான் தெரிவித்திருக்கிறார். உத்தராயண சூரிய கதியில் அவனுடைய உயிர் பிரம்மலோகத்திற்கு போய் சேருவதாகவே சொல்லியிருக்கிறார்.